இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
ஆளெல்லாம் தர தட்டுதுன்னு நினைக்கிறேன். கையை காட்டு. கொக்க வர.
யார் நிக்கா?
நெல்லை மாவட்டம் கங்கை கொண்டான் சிற்றாற்றில் குளிக்க சென்ற பேச்சிமுத்து என்பவர் வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டதால் அப்பகுதி மக்களுடன் இணைந்து காவல்துறையினர் கயிறு கட்டி மீட்டனர். மீட்புப் பணியில் ஈடுபட்ட மக்களுக்கும் காவல்துறையினருக்கும் கிராம மக்கள் நன்றி தெரிவித்தனர். மழை வெள்ள காலத்தில் ஆற்றில் இறங்கவும் அருகில் செல்லவும் வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.